So guys, ரொம்பவுமே வருத்தமான ரொம்பவுமே சோகமான ஒரு செய்தி அப்படின்னு தான் சொல்லணும். எல்லாரும் நியூஸ் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்மளுக்கு ரொம்பவுமே பிடிச்ச கேப்டன் விஜயகாந்த் அவர் பார்த்தோம்னா இறந்துட்டார். இன்றைக்கி மார்னிங் பார்த்தோம்னா 3:30க்கு மேலே வந்து அவர் இறந்துருக்காரு அப்படிங்கிறத பார்த்தோம்னா மருத்துவ அறிக்கையில் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அவருக்கு பார்த்தோம்னா நுரையீரல் கொரோனா தொற்று அப்படின்னு ரெண்டுமே இருந்ததுனால பார்த்தோம்னா அவர் இறந்துட்டார், சிகிச்சை பலனின்றியும் இறந்துட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம மனசுக்கு ரொம்பவுமே பிடிச்ச நெருக்கமாக இருக்கிற மாதிரி நம்ம ஃபீல் பண்ணுற ஒரு சில பேர் பார்த்தோம்னா இந்த மாதிரி இறக்குறது நம்மளுக்கு மிகப்பெரிய வருத்தமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். எனக்கு பிடிச்ச அரசியல் தலைவர்களே பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் வந்து தேமுதிக தலைவர் கேப்டன் அவர்கள் தான் எனக்கு ரொம்பவுமே பிடிக்கும். அவர் மக்களுக்காக எந்த அளவுக்கு கஷ்டப்பட்ட நேரத்துலையும் கூட பார்த்தோம்னா உதவி பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது நம்ம எல்லாம் பார்த்துட்டே தான் இருக்கோம். அந்த அளவுக்கு பார்த்தோம்னா எவிடன்ஸுங்கிறது எக்கச்சக்கமாக வெளியே வைக்கிறாங்க. எல்லா நடிகர்களும் சரி, அவர் கூட இருக்கிறவங்க எத்தனை பேர் சொல்லி நம்ம பார்த்துருப்போம். ஸோ அப்படி ஒரு மக்களை நேச்ச ஒரு தலைவன் தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். அப்படிப்பட்ட ஒருத்தர் பார்த்தோம்னா இப்போ இறந்துட்டார் அப்படிங்கிறது ரொம்பவுமே வருத்தமாக இருக்குது. நம்ம தளபதி கூட பார்த்தோம்னா செந்தூர் பாண்டி படத்தில் நடிச்சிருப்பாரு. அதுவும் சம்பளமே வாங்காமல் தளபதிக்காக பார்த்தோம்னா அந்த படத்தில் நடிச்சு கொடுத்தாரு அப்படிங்கிறத பார்த்தோம்னா நிறைய இடங்களை நம்ம பார்த்துருப்போம். ஸோ அப்படியெல்லாம் பார்த்தோம்னா தளபதிக்கு மிக முக்கியத்துவம் கொடுத்துருக்காரு கேப்டன் அவர்கள். ஏன்னா விஜயகாந்த் அவர்கள் பார்த்தோம்னா அவர் சினிமா ட்ரை பண்ணிட்டு படங்கள் நடிச்சிட்டு இருக்கும்போது அவருக்கு பார்த்தோம்னா பெரிய அளவில் வெற்றி படங்கள் இல்லாத டைமில் நம்ம தளபதியோட அப்பாவான எஸ்எஸ்சி அவர்கள் தான் பார்த்தோம்னா அவருக்கு நிறைய வெற்றி படங்களை கொடுத்துருக்காரு. அதுக்காக அவர் மேலே இருக்கிற மரியாதை காரணமாக பார்த்தோம்னா தளபதி கூட வந்து செந்தூர் பாண்டி படத்தில் சம்பளமே வாங்காமல் எஸ்எஸ்சிக்காக நடிச்சு கொடுத்துருப்பாரு. ஸோ அந்தளவுக்கு பார்த்தோம்னா தளபதி சினிமாக்குள்ளே வரைக்கும் இவர் ஒரு முக்கிய காரணமாக இருக்கார் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். இது தளபதி நிறைய ஸ்டேஜில் சொல்லியிருப்பார். இப்போ அவருக்கு 71 வயசு ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ரீசெண்டாக கூட நம்ம பார்த்துருப்போம், அவர் பார்த்தோம்னா எந்த அளவுக்கு நடக்க முடியாமல் வீல் சேரில் உட்காந்துட்டு வந்தார் அப்படிங்கிறது அப்போல்லாம் பார்க்கும்போதே ரொம்பவுமே வருத்தமாக இருந்துச்சு. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தோம்னா ரொம்பவுமே மெலிஞ்சிட்டாரு. இப்போ அவர் இறந்துட்டார் அப்படிங்கிறத நிறைய பேரால் ஏற்றுக்க முடியல. அந்த அளவுக்கு பார்த்தோம்னா அவர் இன்னுமே மக்கள் மனசில் வாழ்ந்துட்டு தான் இருக்காரு. இப்போ வரைக்கும் பார்த்தோம்னா நிறைய பேர் வந்து அஞ்சலி செலுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. கோயம்பேடில் இருக்கிற தேமுதிகவோட அவரோட கட்சி அலுவலகத்தில் அவரோட உடல் பார்த்தோம்னா வைக்கப்பட போகிறதா சொல்லப்படுது. மக்கள் பார்வைக்காக நிறைய பேர் வருவாங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பார்த்தோம்னா கூட்டம் வேற மாதிரி இருக்க போகுது. அந்த அளவுக்கு பார்த்தோம்னா மக்கள் மனசில் இடம் பிடிச்சவர் தான் கேப்டன் அவர்கள். மு.க. ஸ்டாலின் அவர்கள் பார்த்தோம்னா இப்போ ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காரு. என்ன அப்படின்னா விஜயகாந்தோட உடலை பார்த்தோம்னா முழு அரசு மரியாதையோட தான் தகனம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு முழு தகுதி உடையவர் தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். ஸோ விஜயகாந்த் சாரோட ஆன்மா பார்த்தோம்னா சாந்தி அடையிறதுக்காகவும் அவரோட ஃபேமிலிக்கும் பார்த்தோம்னா நம்மளோட ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவிச்சுக்கலாம்.